kesavan கொண்டி போடவா.
ம்.
இங்கே திரும்பினா ஆம்பளை, இங்கே திரும்பினா ஆம்பளை, வாத்தியார் ஆம்பளை, வாட்ச்மேன் ஆம்பளை, அலுவலகம்னா ஆம்பளை, குக்கு ஆம்பளை.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு 25 நாள் அங்கே உள்ள போய் இருக்கேன்னு வைங்களேன், தாவணி போட்ட சுடிதார் போட்ட அக்கா மாதிரி, பாட்டி பெரியம்மா, இந்த மாதிரி பாட்டி எல்லாத்தையும் பார்த்து
ம். தாம்பூலம் போட்ட பாட்டி. இப்போ நீங்களும் செந்தில்வேலும் ஒரு 42 நாட்கள் வந்து அந்த அறையில் தங்கின மாதிரி ஸ்ரீனிவாசனும் அப்துல்லாவும் ஒரே அறையில்.
ஆமாம் இருக்காங்க. விஷயத்த சொல்லிடுறேன்.
ம்.
எப்படின்னா, அந்த விடுதியில போன பிறகு ஒரு மனுஷனை விசிலும் மணிச்சத்தமும் அந்த மனுஷன் வந்து அவன்கிட்ட அந்த அதுக்கிட்ட ஒப்படைச்சிடணும்.
ம். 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 ம்.
அது ரெண்டும் அவனை வந்து இயக்கிக்கிட்டே இருக்கும்.
ம். ஓஹோ!
உதாரணத்துக்கு காலையில் 5 மணிக்கு 4:55க்குலாம் அந்த வாட்ச்மேன் உயின்னு விசில அடிச்சுட்டு அந்த ஹாலுக்கு வந்துடுவார்.
ம். ம். சரி.
காலைல மேலே இருக்கும், கீழே இருக்கும், எல்லா பக்கமும் இருக்கும்.
ஆ, ஆ.
அவ்வளோ பேரும் சேர்ந்து மொத்தமாக அவரை ஏசுவான் மனசுக்குள்ள.
ஆ.
தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு, ஏன்னா அந்த சத்தம் வந்து கேட்கறதுக்கு அவ்வளோ சங்கடமாக இருக்கும்.
ம்.
நேராக அந்த பக்கெட்டு கீரெல்லாம் எடுத்து குளிக்க போவோம்.
ம்.
அப்போ கேட்குற விசில் சத்தம், மணிச்சத்தம் கால் அடுத்து அந்த இரவில் தூங்குற 10 மணி வரைக்கும் இருக்கும்.
ம். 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 ம்.
அது வந்து எப்படி எனக்கு தோணும்னா, இந்த சில பெரிய இந்த உயரமான ராட்டினங்கள் ஆடும் போகும்போது அந்த ராட்டினங்கள்ட்ட நம்ம ஒப்பு கொடுத்துட வேண்டியதான்.
ம். ம்.
அதுக்கு எதிராக நம்ம இருந்தோம்னா அந்த ராட்டாடின ஃபீலிங்கே இருக்காது.
ம்.
அதே மாதிரி இந்த ஹியூமன் லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒரு ஆமாம்
ஓ! காற்றின் போக்குல, நதியின் போக்குல மாதிரி ராட்டின் போக்குல போயிரணும். ஆ.
ஆமாம் அந்த இதில் அந்த போக்கில் போனோம். இன்னொன்று, அந்த விடுதியில் ஒரு மைனஸ்ன்னு சொல்கிறேனே, இங்கே திரும்பினா ஆம்பளை, இங்கே திரும்பினா ஆம்பளை, வாத்தியார் ஆம்பளை, வாட்ச்மேன் ஆம்பளை, அலுவலகம்னா ஆம்பளை, குக்கு ஆம்பளை.
ம். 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 ம்.
நீங்கள் ஒரு 25 நாள் அங்கே உள்ள போய் இருக்கேன்னு வைங்களேன், வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு உள்ள அந்த 25 நாளும் நீங்கள் மற்ற மகளிர் சகோதர அணிகளை நீங்கள் நினைக்கணும்னா வீட்டுக்கு போய் ஊருக்கு போய் பஸ்ஸில் வரீங்களா அப்பவுமே பார்த்து வச்சுக்கணும்.
ம். ம். ம்.
தாவணி போட்ட சுடிதார் போட்ட அக்கா மாதிரி, பாட்டி பெரியம்மா, இந்த மாதிரி பாட்டி எல்லாத்தையும் பார்த்து மனசில் வச்சுக்கணும்.
ம். ம். தாம்பூலம் போட்ட பாட்டி. அது மாதிரி அந்த பசி எடுக்க வைப்பதற்கு கூட அந்த விசில் சத்தமும் மணி சத்தமும் வந்து ஒரு காரணமாக அமையும் அப்படிங்கிறத நான் அந்த நம்ம அரசு அலுவலர்களுக்கு bhavanisagar பயிற்சி மையத்தில் பயிற்சி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? kesavan சார், இந்த எனக்கு என் வாழ்க்கையில் விடுதி வாழ்க்கைங்கிறதே முத முதல்ல துவங்கினது வந்து அந்த பவானி சாகரில்.
bhavanisagar தான். இந்த bhavanisagar போனதில் எனக்கு ஒரு மறக்க முடியாத எப்போதும் உள்ள ஞாபகம் ஒன்று ஒன்று சொல்லிடுறேன்.
அப்படி வாங்க, பவானி சாகருக்கு வாங்க. ஆ சரி. ஆ ஆ
அதாவது bhavanisagar இப்போ நான் வந்து திருநெல்வேலி அலுவலகத்தில் வேலை பார்க்கும் போகும்போது அங்கே போனது.
சரி.
பவானிசாகருக்கு போகிறதே ஒரு பெரிய திருநெல்வேலியிலேருந்து ஈரோடு போய், ஈரோட்டிலேருந்து சத்தியமங்கலம் போய், சத்தியமங்கலம் டு bhavanisagar.
ம். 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 ம்.
ஏன்னா அது வந்து அப்படி ஒரு உள்ளடங்கிய மாவட்டம் தான், இதில் கிடையாது.
ம். ஆமாம்.
ஆமாம். அப்போ நம்ம ஈரோடு டு சத்தியமங்கலம் போன உடனே நம்ம அந்த பஸ்ஸுன்னு தெரியுமா, டவுன் பஸ்ஸில் தான் அங்கேருந்து ஏறி போகணும்.
ம். ஆமாம் ஆமாம். ஆ.
நான் போய் ஒரு டீயை குடிக்கிறேன்னு போகிறேன்.
ம்.
அங்கே வந்து ஒரு நபர் ஒரு பொட்டு மாதிரியான ஒரு பை, ஆமாம் அந்த மாதிரி ஒரு பை, பெரிய பையை வச்சுட்டு ஒல்லியாக வாடலாக அவரை பார்க்கும்போதே நகைச்சுவை உணர்வு கொள்கிற மாதிரியான ஒரு உருவம்.
ம். அந்த மேளம்லாம் கொண்டு போகிற மாதிரி. ம். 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 ம்.
அந்த ஆளை நான் வந்து டீ குடிச்சிட்டு ஒரு இடக்கா அவரை பார்த்து, ஐயா மேளம் எங்கே போகுது அப்படின்னு.
ம். ஆ.
அவர் சொன்னார், ஒரு ஸ்லாங்க பாருங்க, இது மேளம் இல்லை, ஒரு இதே இப்படிதான் இருக்கு ஆமா, நான் ஒரு அரசு ஊழியர், எங்களுக்கு ஒரு பயிற்சி, அங்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம். ஒரு குரல். ம். ம். ம்.
அதில் அவருடைய ஸ்லாங் எல்லாமே ரொம்ப ஈர்ப்பா இருந்த உடனே அவர் திரும்ப கேட்காரு, நீங்க எங்க போறீங்க அப்படின்னாரு.
ம்.
நாங்களும் அதே வியாபாரத்துக்கு தான் போறோம் அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் ஒன்றா பஸ்ஸில் ஏறி அங்கே bhavanisagar இன்ஸ்டியூட்டுக்கு போயிடுச்சு.
ம். ம்.
அங்கே அந்த வரிசையில் நின்று இந்த டோக்கன்லாம் போட்டு ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒரு 300 கட்டி.
ஆமா ஆமா, அங்க சம்பிரதாயங்கள் உண்டு.
ஆமாம், அப்போ வந்து ஒரு அறைக்கு 2 பேர் தான் தங்குவாங்க.
ம்.
அதனால அப்படி போகும்போது வரிசையில் நானும் அவரும் போய் சேர்ந்து போகிறதுனால எங்கள் 2 பேத்துக்குமே ஒரு ரூம் அலாட் ஆயிடுச்சு.
ம்.
அந்த மாடியில் அந்த ஹாஸ்டலுக்கு போயாச்சு. மாடியில் அந்த கடைசி ரூமில் இருக்கும்.
ம்.
இருக்கும்போது ராத்திரி 8-9 மணி ஆயிட்டுன்னு வைங்களேன். அவர் ரொம்ப கான்ஷியஸான அல்ல.
ம்.
நான் ஒரு கட்டில் படுத்து எதையோ ஒரு புக்கை எதையோ வாசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அவர் அந்த கதவு பக்கத்தில் நின்று, kesavan கொண்டி போடாவா அப்படின்னு இழுத்து அவர் ஸ்லாங்கில் கேட்டார்.
ம். ம். ம்.
எனக்கு காது கேட்கல, என்னையா அப்படின்னு. கொண்டி போடவா அப்படின்னாரு. நான் அந்த என்ன சொன்னேன், ஏ தூங்க போறது நீரும் நானும், அந்த கொண்டியை போட்டா தான் என்ன, போடலனா தான் என்ன, இதுக்கு ஒரு பேச்சாய்யா அப்படின்னேன்.
ம். ஆ ஆ
இத அதுக்கு வெளியே அந்த வராண்டாவில் இருந்து கேட்பாங்கல்ல, அவங்க உன்னிப்பா கேட்டுட்டாங்க.
ஆ. ஆமா.
அதுக்கு பிறகு அந்த செஷன் முடித வரைக்கும் மற்ற எல்லாருமே அவரே மாதிரி
kesavan.
கொண்டி போடவா அப்படிங்கிற இதே சொல்லிட்டு சொல்லிட்டு கலந்தோம். ஒரு நாள் 42 நாள்லையும் இதே மாதிரி அந்த பவானிசாகர்ல ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, அடுத்த அறையை பார்க்கேன், ஸ்ரீனிவாசன், அப்துல்லா,
ம். ம். ம்.
அவங்க வந்து இப்போ இந்த இந்தியாவில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
நீங்களும் செந்திலும் ஒரு 42 நாட்கள் வந்து அந்த அறையில் தங்கின மாதிரி ஸ்ரீனிவாசனும் அப்துல்லாவும் ஒரே அறையில்.
ஆமா இருக்காங்க. அவரு பூஜை பண்ணுவாரு.
நான் kesavan சார், இப்போ நானும் அந்த பயிற்சியில் கலந்துக்கிட்ட போது சந்தித்த சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வியப்பாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த பவானிசாகரில் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு பிரேயர் காலையில் உண்டு, அந்த இறை வழிபாடு.
ஆமா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மும்மதங்களுக்கான வழிபாட்டு பாடல்கள் இடம்பெறும், பிரார்த்தனைகள் இதெல்லாம் இடம்பெறும்.
ம்.
அப்போ எங்கள் வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் 2 பேர் இருந்தாங்கன்னாலும் அந்த 2 நண்பர்களும் பாட்டு பாட தயாராக இல்லை.
ம். ம். ம்.
இவங்க அதுக்கு மதிப்பெண்கள்லாம் போடுறாங்கல்ல.
ம்.
அப்போ என்னென்னா ஒரு 3 முறை எங்களோட டேர்ன் அந்த முறை வந்தது. அந்த 3 தடவையும் நான் தான் அந்த இஸ்லாமிய பாடல்களை வந்து பாடினேன். அதில் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, எனக்கு மனமும் வந்து நான் பாடினேன்.
ம்.
எனக்கு நாகூர் ஹனீஃபாவோட அந்த பாடல்கள் வந்து அந்த குரல், அந்த அவருடைய அந்த கருத்துக்கள், கருத்து செறிவு, அந்த பாடலில் அந்த வரிகள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா மதத்துக்கும் பொருந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். வாய்ஸ். ம். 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 ம்.
அது மனித இனத்திற்கான மனித குலத்திற்கான பாடல்களாக தான் இருக்கும்.
ம்.
அதை பாடி அங்கே ஒரு சந்தோஷப்பட்டது இது எனக்கு நினைவில் இப்போ வரக்கூடியது நீங்கள் பேசும்போது.
ஆமா.
வேற என்ன சுவாரஸ்யம்?
வேற சுவாரஸ்யம்னா என்னன்னா,
ம்.
சரி, அதை சொல்லுவேன், அப்புறம் நீ கட் பண்ணா கட் பண்ணிடுங்க.
சும்மா சொல்லுங்க.
ஆமாம். வேற ஒரு சுவாரஸ்யம் வந்து என்னென்னா, அந்த 10 மணிக்கு 9 மணிக்கு ஆரம்பிக்கும் அந்த பயிற்சி.
ம்.
அப்படியே நம்ம அந்த பயிற்சியில் இருக்கும்போது இடையில ஒரு ஒன்ஸ் இந்த 11:30க்கு போல் இயற்கை விபத்துகளுக்காக நம்ம வந்து வெளியே போயிட்டு வரலாம்.
வெளியே போயிட்டு
அப்படி இருக்கும்போது எங்கள் கிளாஸ்லேயே பக்கத்தில் அப்படியே போய் யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு போகிறோம்.
ம்.
நம்ம அந்த இந்தியன் டாய்லெட் மாடலில் வந்து ஒரு 20 இது கட்டி விட்ருக்காங்க.
வரிசையா.
ஆமாம்.
ம்.
நானும் ஒரு நண்பரும் போயிட்டு இருக்கோம்.
ம்.
எங்களுக்கு முன்னால் ஒருத்தர் குண்டு குண்டுன்னு 52 வயசாக இருக்கும், ஆனாலும் வந்து பெரிய அதிகமான குண்டு ஒரு.
ம். ம். உடல் பருமன் நிரம்பியவர்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அந்த ஒரு ரூம்குள்ள, அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள உள்ளே போனவர் கொண்டி தாழ்பால் போட மறந்துட்டார்.
ம். ம்.
சாத்தி வச்சுட்டு திரும்பி இருக்காரு. நான் அவரை கவனிச்சிட்டேன். என் பக்கத்தில் உள்ளவர் வந்து கவனிக்கலை, இது திறந்தா இருக்கு போலன்னு சொல்லி
ம். கடார்னு திறந்துட்டாரு.
தள்ளிட்டார்.
ம்.
இவர் தள்ளவும் அந்த மனிதருக்கு இயற்கையாகவே இயற்கை உபாதையில் ஒரு காற்று பிரிப்பு டம்முன்னு அந்த இவர் கவுண்டர் பண்ணதான் எனக்கு இன்னும் மறக்கலை.
ம். ஆ.
ஏங்க உள்ள ஆள் இருக்குன்னு வாயில சொல்லி பழகுங்க. ஏன்னா வாழ்க்கையில சில விஷயங்கள் பொருட்படுத்தவே முடியாதனாலுமே மறக்காது.
எதுக்குங்க இவ்வளவு பெரிய வெடிகுண்டை வெடிக்கு அப்படி? ஆள் உள்ள இருக்குன்னு சொல்ல வேண்டியதானுங்க. டமால்னு ஒரு சத்தத்தை.
இலக்கியம் எங்க இருந்தாலும் பிறக்கும்ல.
உண்மைதான். அதாவது சில இயற்கை உபாதைகள், இயற்கையில் நமக்கு வந்து உடம்பு வந்து எழுப்பக்கூடிய அந்த ஓசைகள். அது வந்து இன்னைக்கு காலையில கூட ரயிலில் வரும்போது kesavan சார் ஒரு நல்ல நிம்மதியான உறக்கம் ஒரு பெரியவர் இருந்தார், உறக்கத்தில் இருந்தார்.
ம்
அந்த குரட்டை சத்தத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு ரிங்காரம்.
ம் ம். ஆமா.
ஆமாம், அந்த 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 குழந்தைகள் அதை ரசிக்கிறதும், அந்த குழந்தையை கூட்டிகிட்டு வந்திருக்கிற அம்மா வந்து அதை ஒரு மெல்லிய புன்னகையோட அந்த குரட்டையை வந்து பார்த்து சிரிக்கிறதுங்கிறதெல்லாம்.
ம் ம்
ஆமாம், இதை வாழ்வியல்ல இது என்ன, இந்த குரட்டையாக இருக்கட்டும், ஏப்பமாக இருக்கட்டும், தும்மலாக இருக்கட்டும், விக்கலாக இருக்கட்டும், ஏன் நம்ம இப்போ சொன்ன அந்த காற்று பிரிதலாக கூட இருக்கட்டும், இந்த வாயுவெல்லாம் உள்ளே இருந்து கலதை கஷ்டப்படுத்துறதுக்கு அது பிரிதல்ங்கிறது வந்து சுகமான ஒரு அனுபவம் தானே.
ம் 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 ம். ஆமா ஆமா.
முடிந்த வரையில் அது வந்து பிறருக்கு இடையூறு இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். அந்த நீங்கள் சொல்லுவீங்கல்ல அடிக்கடி, அந்த பிரபஞ்சத்தில் வந்து எங்கெங்கோ இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த அரசு அலுவலர்களுக்கு கிடைக்கக்கூடிய பயிற்சி இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல.
ம் ம். இது இப்போ நமக்கு உள்ள ஒரு பெரிய வாய்ப்பே, ஒரு நீங்கள் கடை வச்சிருந்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் பக்கத்து கடைக்காரரு ஒரு வேளை அவர் வந்து மாறாமல் 25 வருஷமா அதே இடத்துல தான் இருப்பார்.
ம். இருப்பார் இருப்பார்.
ஆனால் இன்னைக்கு உங்கள் பக்கத்து இருக்கையில் இருக்கிற ஒரு மனிதர் இன்னும் 2 வருஷம் கழிச்சு வேற எங்கேயோ இருப்பார்.
ம்.
அன்னைக்கு வந்து உங்க பக்கத்துல யார் இருப்பாங்கன்னே தெரியாத ஒரு சஸ்பென்ஸ் இருக்குல்ல. இந்த பக்கத்துல ஒருத்தர் இருப்பார். 3 வருஷத்துக்கோ 4 வருஷத்துக்கோ இடையில மாறி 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 போகிற இந்த வாழ்க்கை.
ஆனால் நம்ம ரொம்பலாம் அந்த வண்டினங்கள் வந்து இவ்வளவு
அதுக்கு ஒவ்வொருத்தர் அது தரங்களுக்குள்ள கதை பேசுது.
ரிங்காரம்.
நம்ம பேசணும்ல, அதே மாதிரி அது அதுக்குள்ள கதை பேசுது.
ஆமாம், புதுசாக 2 பேர் வந்திருக்கான் வனப்பகுதிகளில் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். இங்கே வரதுக்கு வேலையே இல்லை அவங்களுக்கு. அங்கே கடை கடை வச்சு பொருள் சேர்த்துட்டு இருக்க வேண்டியதுதானே, இங்கே ஏன் வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க?
சனி ஞாயிறில் ஒரு தனி பிஸ்னஸை பார்க்க.